திமுக வழக்கில் அதிர்ச்சி தீர்ப்பு. மத்திய அரசிடம் பணிந்த சுப்ரீம் கோர்ட். ஜனாதிபதி ஆளுநர்களுக்கு காலக்கெடு நிர்ணயிக்க முடியாது. பி ஆர் ஹவாயின் அதிரடி தீர்ப்பால் உச்சக்கட்ட அதிர்ச்சியில் mk.stalin. வணக்கம் நண்பர்களே. மாநில அரசுகள் அனுப்பும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுப்பதில் ஜனாதிபதி மற்றும் மாநில ஆளுநர்களுக்கு காலக்கெடு நிர்ணயிக்க முடியாது என்று சுப்ரீம் கோர்ட் அரசியல் சாசன பெஞ்ச் இன்றைய தினம் ஒரு அதிரடி தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இந்த தீர்ப்பு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு கடுமையான அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அதாவது தமிழக சட்டசபையில் நிறைவேற்றி ஆளுநர் ரவிக்கு அனுப்பிய மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்காமல் கிடப்பில் போட்டிருந்தார். சில மசோதாக்களை ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்திருந்தார். இந்த நிலையில்தான் தாங்கள் அனுப்பிய மசோதாக்கள் வருடக்கணக்கில் கிடப்பில் கிடக்கின்றன என்று சொல்லிக்கொண்டு உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு வழக்கு தொடுத்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் எந்த ஒரு மசோதாவாக இருந்தாலும் ஜனாதிபதியோ ஆளுநரோ யாராக இருந்தாலும் மூன்றே மாதத்தில் முடிவெடுக்க வேண்டும் என்று ஒரு காலக்கெடு நிர்ணயித்தார்கள். இது மத்திய அரசு வட்டாரங்களில் கடும் சலசலப்பை ஏற்படுத்தியது. அதையடுத்து ஜனாதிபதிக்கு காலக்கெடு நிர்ணயிப்பதற்கு உச்சநீதிமன்றத்திற்கு அதிகாரம் கிடையாது என்று மத்திய அரசு சார்பில் மூத்த வழக்கறிஞர் துஷார் மேத்தா கடுமையான வாதங்களை முன்வைத்தார். அதோடு நீதிபதிகள் தங்களது அதிகார வரம்பை எக்காரணம் கொண்டும் மீறக்கூடாது, ஆட்சி அதிகாரத்தில் தலையிடுவதற்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது என்றும் அவர் கடுமையான வாதங்களை முன்வைத்தார். அதோடு உச்ச நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்புக்கு எதிராக ஜனாதிபதி திரௌபதி முர்முவும் மூன்று மாதம் காலக்கெடு நிர்ணயிக்க உச்ச நீதிமன்றத்திற்கு அதிகாரம் கிடையாது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் எந்த இடத்தில் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது என்று கேள்வி எழுப்பியதோடு பதினான்கு கேள்விகளுக்கு விளக்கம் கேட்டு தலைமை நீதிபதி பி ஆர் ஹவாய்க்கு ஒரு அவசர கடிதம் அனுப்பியிருந்தார். அதையடுத்து அந்த கடிதத்தை வழக்காக மாற்றி ஐந்து நீதிபதிகள் அடங்கிய அமர்வை உருவாக்கிய தலைமை நீதிபதி ஹவாய் மத்திய அரசு வழக்கறிஞர் மற்றும் மாநில அரசுகளின் வழக்கறிஞர்களிடத்தில் மசோதாக்கள் சம்பந்தமாக விளக்கம் கேட்கப்பட்டார். இந்த வழக்கின் விசாரணை கடந்த செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி வரை நடந்தது. இந்த நிலையில் நவம்பர் இருபதாம் தேதியான இன்று ஐந்து நீதிபதிகள் அடங்கிய உச்ச நீதிமன்ற அமர்வு ஆளுநர் ஜனாதிபதிக்கு காலக்கெடு விதித்த அந்த வழக்கில் தீர்ப்பளித்துள்ளார்கள். அந்த தீர்ப்பில் என்ன கூறப்பட்டுள்ளது என்றால், இந்தியா போன்ற ஜனநாயக நாடுகளில் முடிவெடுக்க ஆளுநருக்கு காலக்கெடு நிர்ணயிப்பது அரசியல் சட்டத்தில் வழங்கப்பட்டுள்ள நெகிழ்வு தன்மைக்கு எதிரானது. அதோடு ஆளுநர்களுக்கு மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கும் விவகாரத்தில் மூன்று வாய்ப்புகள் உள்ளது. ஒன்று ஒப்புதல் கொடுப்பது, இன்னொன்று திருப்பி அனுப்புவது, மூன்று ஜனாதிபதிக்கு அனுப்பி வைப்பது. அதோடு கடந்த ஏப்ரல் எட்டாம் தேதி இரண்டு நீதிபதிகள் கொண்ட சுப்ரீம் கோர்ட் அமர்வு நிலுவையில் இருந்த தமிழக மசோதாக்களுக்கு தாமாக ஒப்புதல் கொடுத்துவிட்டது. ஆனால் அரசியல் சட்ட அதிகாரம் கொண்ட அமைப்பின் செயல்பாடுகளை தானே நீதிமன்றத்தில் கையில் எடுத்துக்கொண்டது தவறானது. அதனால் அப்போது தமிழக அரசுக்கு ஆதரவாக நீதிபதிகள் அளித்த தீர்ப்பு நிராகரிக்கப்படுகிறது. அதோடு ஆளுநரின் செயல்பாடுகளை நீதிமன்றங்கள் கேள்வி கேட்க முடியாது. அதே சமயம் நீண்ட காலமாகவே மசோதாவை கிடப்பில் வைத்திருந்தால் நீதிமன்றங்கள் ஆய்வு செய்ய முடியும். அது மட்டுமின்றி மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்கும் விவகாரத்தில் ஒவ்வொரு முறையும் நீதிமன்றங்களின் கருத்துக்களை மாநில அரசுகள் கேட்க தேவையில்லை.
மசோதா மீது நடவடிக்கை எடுங்கள் என்று கேட்டுக்கொள்ள மட்டுமே முடியும் என்று கூறியிருக்கும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மசோதா மீது முடிவெடுக்க ஜனாதிபதி மற்றும் ஆளுநர்களுக்கு காலக்கெடு நிர்ணயிக்க முடியாது என்று கூறியுள்ளார்கள். உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு மாநில அரசுகளுக்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ஆளுநர்களை எதிர்த்து தமிழ்நாடு மட்டுமின்றி கேரளா, பஞ்சாப் போன்ற மாநில அரசுகளும் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார்கள். அது இப்போது தோல்வியில் முடிந்திருக்கிறது. இந்த தீர்ப்பின் மூலம் ஆளுநரின் எந்த ஒரு முடிவை எதிர்த்தும் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கலாம், உத்தரவு பெற்றுவிடலாம் என்று எதிர்க்கட்சிகள் அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படுகிறது. முக்கியமாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வதின் மூலம் ஆளுநருக்கு அழுத்தம் தர முடியும் என்று திமுக அரசியலுக்கு கிடைத்த மிகப்பெரிய தோல்வியாகவே இந்த தீர்ப்பு கருதப்படுகிறது. அந்த வகையில் ஜனாதிபதி மற்றும் ஆளுநருக்கு நாங்கள் மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்க மூன்று மாதம் கெடு வைத்து விட்டோம். எங்களுக்காக உச்சநீதிமன்றம் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு வழங்கிவிட்டது என்று mk.stalin திமுக வழக்கறிஞர் வில்சனுக்கு பாராட்டு விழா கூட நடத்தினார். அதன் காரணமாகவே இரண்டாவது முறையாகவும் அவரை திமுகவின் எம்பி ஆக்கினார் ஸ்டாலின். ஆனால் இப்போது இவர்கள் எந்த வழக்கை நினைத்து கொண்டாடினார்களோ அந்த வழக்கின் தீர்ப்பே அவர்களுக்கு எதிராக திரும்பிவிட்டது. இனிமேல் ஆளுநர், ஜனாதிபதி யாருக்கு எதிராகவும் உச்சநீதிமன்றத்தில் மாநில அரசுகளால் வழக்கு தொடர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக ஜனாதிபதி ஆளுநர்களுக்கு மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்கும் மூன்று மாதம் கெடு விதிக்க முடியாது என்பது இந்த தீர்ப்பில் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் ஜனாதிபதி draupadimurmu உச்சநீதிமன்றத்தை நோக்கி கேட்ட பதினான்கு கேள்விகள் அடிப்படையில் நடந்த விசாரணையில் இன்றைய தினம் இப்படி ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. இதன் காரணமாக உச்சநீதிமன்றம் திமுகவின் கையில் இருக்கிறது. நாங்கள் நீதியின் பக்கம் இருக்கிறோம், எங்களை இனிமேல் யாரும் ஆட்டவோ அசைக்கவோ முடியாது என்கிற ரேஞ்சுக்கு திமுக தரப்பு ஆட்டம் போட்டு வந்த நிலையில் இன்றைக்கு இந்த ஒத்த தீர்ப்பால் ஒட்டுமொத்த திமுகவையும் காலி பண்ணிவிட்டது உச்சநீதிமன்றம். அதனால் ஆளுநர் ஒப்புதல் கொடுக்க மறுத்த மசோதாக்களுக்கு தாங்களாக உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கொடுத்த நிலையில் தற்போது அந்த மசோதாக்களின் தீர்ப்புகள் திரும்ப பெறப்பட்டுள்ளது. அதனால் மீண்டும் அது குறித்த வழக்கு விசாரணை நடைபெறுமா, இல்லை ஆளுநர் ரவியின் ஒப்புதலுக்கே அனுப்பி வைக்கப்படுமா என்பது குறித்து தெரிவிக்கப்படவில்லை. என்றாலும் பத்து மசோதாக்களுக்கு தாங்கள் ஒப்புதல் கொடுத்த அந்த தீர்ப்பை உச்சநீதிமன்றம் திரும்ப பெற்றுவிட்டது. அதனால் இனிமேல் மாநில அரசுகள் மசோதாக்களை ஆளுநருக்கு அனுப்பி வைக்கும் போது அவர் திருப்பி அனுப்பினால் மீண்டும் அனுப்பலாம். திரும்பவும் அனுப்பவும் மசோதாக்களை அவர் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்துவிட்டு அவர் அதற்கு ஒப்புதல் கொடுக்காமல் கிடப்பில் போட்டுவிட்டால் அது நிரந்தரமாக கிடப்பில் போடப்பட்டுவிடும். யாரும் கேள்வி கேட்க முடியாது. காரணம், அது போன்ற மசோதாக்கள் அரசியல் சாசனத்திற்கு எதிராகவோ அல்லது ஒப்புதல் கொடுக்க முடியாத அம்சங்களை கொண்டதாகவோ இருக்கும். அதன் காரணமாகவே அது போன்ற மசோதாக்கள் ஜனாதிபதிக்கு செல்லும் பட்சத்தில் அவர் நிரந்தரமாக கிடப்பில் போட்டு விடுவார் என்பது தெரிய வந்திருக்கிறது. ஆக ஜனாதிபதி ஆளுநருக்கு மூன்று மாதம் கெடு வைத்து விட்டோம் என்று கடந்த சில மாதங்களாக தம்பட்டம் அடித்து வந்த திமுகவினர் இன்றைய தினம் உச்சநீதிமன்றம் அளித்த இந்த அதிர்ச்சி தீர்ப்பினால் ஆட்டம் கண்டு போய் கிடக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
அடுத்த செய்தி. சனிக்கிழமை சென்டிமெண்டை விட்டொழித்த விஜய் வியாழக்கிழமையிலிருந்து அடுத்த சுற்றுப்பயணத்தை தொடங்குகிறார். நடிகர் விஜய் தனது தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டு மாநாடுகளை நடத்திய நிலையில் தமிழ்நாடு முழுக்க சென்று மக்களை சந்தித்து பிரச்சாரம் செய்ய போவதாக சொல்லிக்கொண்டு காவல்துறையிடம் அனுமதி கேட்டார். ஆனால் வாரத்தில் ஒரு நாள் சனிக்கிழமை மட்டும் தனது பிரச்சாரத்திற்கு அவர் அனுமதி கேட்டார். இதற்கு என்ன காரணம் என்றால், சனிக்கிழமையில்தான் மாணவ மாணவிகள் பள்ளி கல்லூரிகள் இல்லாமல் ஓய்வாக இருப்பார்கள். இதனால் தனது பிரச்சாரத்திற்கு அதிகப்படியான கூட்டம் கூடும் என்று அவர் ஒரு கணக்கு போட்டார். ஆனால் அவரது இந்த செயல்பாடு அவருக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்திவிட்டது. குறிப்பாக கரூரில் மிகப்பெரிய கூட்ட நெரிசல் ஏற்பட்டு நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தார்கள். அது குறித்த வழக்கு விசாரணையை சிபிஐ நடத்தி வருகிறது. இதன் காரணமாக செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு அமைதியாக இருந்த விஜய் கடந்த சில தினங்களுக்கு முன்பு எஸ்ஐஆர் தொடர்பான வீடியோ ஒன்றை வெளியிட்டார். அவரது கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். என்றாலும் அதில் பெரிய அளவில் தவெக தொண்டர்கள் பங்கேற்கவில்லை. இந்த நிலையில்தான் தற்போது சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருப்பதால் மீண்டும் பிரச்சாரத்திற்கு தயாராகி கொண்டிருக்கிறார். இந்த முறை தனது பிரச்சாரத்தை சேலத்திலிருந்து தொடங்க திட்டமிட்டுள்ள விஜய் டிசம்பர் நான்காம் தேதியிலிருந்து தான் சேலம் மாவட்டத்திலிருந்து சுற்றுப்பயணத்தை தொடங்குவதாகவும் அதற்கு அனுமதி அளிக்குமாறும் அங்குள்ள காவல் ஆணையரிடத்தில் ஒரு மனு அளித்திருக்கிறார். அதோடு சேலம் மாவட்டத்தில் உள்ள கோட்டை வளாகம் போன்ற பகுதிகளில் தங்களுக்கு பிரச்சாரம் நடத்த அனுமதி வழங்குமாறும் கேட்டுள்ளார். ஆனால் டிசம்பர் நான்காம் தேதி கார்த்திகை தீப திருநாள் என்பதோடு டிசம்பர் ஆறாம் தேதி பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நாள் என்பதால் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் தீவிரமாக இருப்பார்கள். அதனால் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இன்னமும் சேலம் காவல் ஆணையர் அனுமதி வழங்கவில்லையாம். அதோடு கடந்த முறை சனிக்கிழமைகளில் மட்டுமே பிரச்சாரம் செய்து வந்த விஜய் இந்த முறை டிசம்பர் நான்காம் தேதி வியாழக்கிழமை இருந்து சுற்றுப்பயணத்தை நடத்துவதற்கும் அனுமதி கேட்டுள்ளார். இதன் காரணமாக தனது சனிக்கிழமை சென்டிமெண்டிலிருந்து அவர் வெளியே வந்திருப்பது தெரிய வந்துள்ளது.